லான்ச் ஆகி பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் இன்னமும் என்னோட பாட்டு டாக்ஸி டாக்ஸி வந்து இருக்கு அதுக்கே நான் வந்து ஒரு பெரிய பிளெஸிங் எடுத்துக்கிறேன் சாந்துனு பாக்யராஜா அப்படின்னு பார்க்காம தங்கம்ல நடிச்ச சாந்தனு ப்ளூ ஸ்டார்ல நடிச்ச சாந்தனு பார்த்து தான் வந்து உன்னி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாரு ஷெயினுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்காது எல்லாருமே உதயன் குமார் மணி ரமேஷ் அந்த நாலு பேர் தான் தெரியவாங்க இல்ல நான் ட்விட்டர்லயும் இன்ஸ்டாலையும் இல்ல ஸோ அதனால மோஸ்ட் ஆஃப் த டைம் இந்த இந்த பிரசர் பஞ்சாயத்து இருக்காது மோஸ்ட் ஆஃப் த டைம் பல்ட்டி வந்து இப்போ பாலக்காடு கேரளாவில் பாலக்காடுக்கு அப்புறம் திருஷூர் அந்த ஏரியாவில் பல்ட்டிங்கிற பேர் வந்து புதுசு ஏன்னா அங்கே வந்து இந்த வேர்டை யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும் பல்டி பல்ட்டியர் ராமச்சான் நம்ம சொல்லுவோம் தென் பாலக்காடு என்னோட ஊர்லேயும் அந்த பேர் ரொம்ப பாப்புலர் ஸோ எனக்கு வந்து புது ஒரு டைட்டில் தேவைப்பட்டுச்சு எல்லாமே நிறைய இதில் புது விஷயங்கள் இருந்தாலும் டைட்டில் மட்டும் அதுவும் புதுசாக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய யோசித்தோம் நிறைய டைட்டில் போனோம் ஆனால் இப்போ வந்து இதில் ஷெயின் அந்த கிளிம்ஸ்ல ஜம்ப் பண்ணிருப்பான் அது வந்து ப்ரோல லைன் ஜம்ப் சூப்பர்மேன் ஜம்ப் எல்லாம் சொல்லுவோம் சோ எனக்கு என்னன்னா பல்ட்டிங்கிற இத வந்து நம்ம பல்ட்டி அடிப்போம் இல்லையா சோ அத வச்சு அதை கனெக்ட் பண்ணேன் சோ அந்த ஜம்பா இந்த படத்துல பல்ட்டியா நாங்க காமிச்சிருக்கோம் தென் டைட்டில் சொன்னதும் ப்ரொடியூசர்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து யோசிச்சாங்க ஏன்னா மலையாளத்துல இந்த டைட்டில் எப்படி கொண்டு போய் சேர்க்கிறோம் ஏன்னா டைட்டில் ரொம்ப இம்பார்ட்டன் படத்துக்கு ஸோ அந்த கேட்கும் அந்த புதுசா அந்த ஃபீல் அது கேரளாவில் ரொம்ப ஒர்க் ஆயிருக்கு சோ அதனால தான் பல்டிங்கற டைட்டில சூஸ் சூஸ் பண்ணோம் சாய் அபே கंग्रेचुலேஷன் இது உங்களோட நினைக்கிறேன் சோ நிறைய ஆல்பம் சாங் வந்து நிறைய நிறைய அப்கமிங்ல ஆர்ஜே படங்களா நிறைய பெரிய பண்றீங்க ஆல்பம் சாங் பண்றதுக்கும் படங்களுக்கு பண்றதுக்கும் என்ன இருக்கு சிமிலரா தான் இருக்கு லைக் இப்போ அண்ட் எல்லாருமே வந்து ஃப்ரெஷ்னஸ் ரொம்ப விரும்புறாங்க ஸோ அந்த ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஏதாவது ட்ரை பண்ணுன்னு நினைச்சா அது ரொம்ப அலவ் பண்ணுறாங்க அந்த மாதிரி ஒர்க் பண்ண அலவ் பண்றாங்க இல்லையா ஸோ அது அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அது பிரேக் பண்ணுது ரொம்ப லிபரேட்டிங்காகவும் இருக்கும் அட் த சேம் டைம் அந்த கதைக்கு ஏற்ற மாதிரியும் பண்ற மாதிரி இருக்கும் சிமிலராக தான் இருக்கு

அது காரணம் என்ன நினைக்கீங்க உங்க படங்கள் ஒரு நாற்பத்தி வருஷம் கழிச்சு உங்க படங்களும் உங்க பாட்டும் அம்மா அப்பட மாதிரி அப்பா அப்பட மாதிரி பேசப்படுமா அந்த பழைய பாட்டு அன்னைக்கு பேசப்படுது என்ன காரணம் நினைக்கீங்க சார் ஃபர்ஸ்ட் லான்ச் ஆகி பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் இன்னமும் என்னோட பாட்டு டாக்ஸி டாக்ஸி வந்து இருக்கு அதுக்கே நான் வந்து ஒரு பெரிய பிளஸிங் எடுத்துக்கிறேன் ரேமான் சாருக்கு அதுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் அதுக்கப்புறம் நம்மளோட பாட்டு இதெல்லாம் வந்து பேசப்படுமா இல்லையுன்னு தெரியல நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இன்னும் இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு நல்ல நடிகர்னு ஒரு பேர் எடுத்தாலே ரொம்ப பெரிய விஷயமா நான் எதிர்பார்க்கறேன் நான் ஸோ அந்த பிளெஸிங் எனக்கு கிடைச்சாலும் நான் போதும்னு பாக்குறேன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி வெற்றி அப்படிங்கிறது நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ல தீர்மானிக்கப்படுது பட் என்னைக்குமே வந்து நம்ம யாரு எந்த வீட்டுல இருந்து வரோம் எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வரோம் முக்கியம் இல்லாம டெடிக்கேட்டடா ஹார்ட் ஒர்க்கோட நம்ம வந்து உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா பிரெஸும் சரி பப்ளிக்கும் சரி என்னைக்குமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க ஐ திங்க் அதனாலதான் நான் சொன்ன அந்த சாந்தனும் பாக்யராஜ் அண்ட் சாந்தனும் ஆரம்பிச்சும் போது எஸ் சாந்தனும் பாக்யராஜா ஆரம்பிச்சேன் பட் இன்னைக்கு வரைக்கும் நான் ஓடிட்டு இருக்கேன்னா அது வந்து சாந்தனுங்கிற ஒரு தனிப்பட்ட நபரை தான் வந்து எல்லாருமே பார்த்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க சோ அது வந்து இன்னும் நீடிக்கணும் நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு பிளெஸிங்காவே எடுத்துக்கிறேன் நீங்க சும்மா சொன்னீங்களா இல்ல ஆத்மாத்மா சொன்னீங்களா தெரியல நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு அது என்னோட பேர் என்ன நின்று எல்லாரும் என்ன பத்தி பேசினாங்கன்னா அது ஒரு பெரிய பிளஸிங் தான் சார் இயக்குனா சார் இயக்குனர் சார் படத்துல நாலு கதாநாயகன் சொன்னீங்க சரிங்களா அதுல பெஸ்ட் ஆக்டர் யாரு கொடுக்கலாம் நீங்களே சொல்லுங்க எங்க இருக்கீங்கன்னா சொல்லுங்க பெஸ்ட் ஆக்டர் ஏன்னா நீங்க செலக்ட் பண்ணது எல்லாமே நல்ல ஆர்டிஸ்ட் சரிங்களா யார் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கா இல்லங்க ஒரு நான் எப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பாக்குறேன்னா ஒரு சீன் ஒரு சீன்ல ஒருத்தர் இப்போ ஷெயின் நல்லா சாந்தன புரோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணானா ஷெயின் அதை விட நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவான் அடுத்த ரயிலோ சாந்தன புரோ இன்னும் ஸ்கோர் பண்ணுவார் அந்த ரெண்டு பசங்க இன்னும் ஸ்கோர் பண்ணுவாங்க சோ எப்பவுமே அவங்களுக்குள்ள அந்த சீனை நல்லா கொண்டு வரதான் காம்படிஷன் இருந்தது தவிர அவங்க அவங்களுக்குள்ள காம்படிஷன் இருந்தது கிடையாது ஹெல்த்தியா ஏன்னா எனக்கு வந்து நாலு ஸ்டார்ஸ் வச்சு படம் நாலு பசங்களை வச்சு பண்றோம் ஏன்னா ப்ரோ வந்து இங்க தமிழ்ல அவரு இங்க ஒரு ஹீரோ ஷெயின் வந்து கேரளாவில் ஹீரோ ரெண்டு புது பசங்க சோ எனக்கு தெரியல எவ்வளவு ஹீரோஸ் எவ்வளவு ஈக்குவல் ஸ்பேஸ் அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்து இந்த படத்தை பண்ணிருக்கோம் அது வந்து பெரிய விஷயம் சார் நான் வந்து சொல்ல ஷெயின் ப்ரோ சாந்தினு ப்ரோ அது பெரிய விஷயம் நீங்க ஒவ்வொரு சீனா பாருங்க எங்கேயுமே வந்து ஷெயினுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்காது எல்லாருமே உதயன் குமார் மணி ரமேஷ் அந்த நாலு பேர் தான் தெரியவாங்க

இல்ல நான் ட்விட்டர்லயும் இன்ஸ்டாலையும் இல்ல மோஸ்ட் ஆஃப் டைம் இந்த இந்த பிரஷர் பஞ்சாயத்து இருக்காது ஆஃப் டைம் அண்ட் அதெல்லாம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் நானும் என்னென்னலாம் ஏதாவது சஜஷன்ஸ் இந்த மாதிரி சொல்லுவாங்க அது இப்பவே நல்லா அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அண்ட் அதையும் தாண்டி அது நிறைய டைம் சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன் அந்த இந்த ரெண்டு விஷயங்களும் அதனால அது ரெண்டுமே இல்லை நான் வந்து ஒரு டைப் ஃபோன் போன் வச்சுதான் இப்போ ஒர்க் இருக்கேன் ஸ்டுடியோல so communication only through that hello shan <laughs> welcome to chennai Thank you. so actually நீங்க வந்து ரொம்ப செலெக்டிவா தான் अदर ಲ್ಯಾங்குவேजेसல மூவி செலக்ட் பண்றீங்க நிறைய ஸ்டோரீஸ் வந்திருக்கும் என்ன ஸ்டோரியில இருந்தா உங்களை இம்ப்ரஸ் பண்ணலாம் உங்க நீங்க வந்து ஓகே சொல்லுவீங்க என்ன ரோல் எப்படி இருக்கணும் எப்படி கதை சாய்ஸ் பண்ணுவீங்க एक्चुअली இப்போ

சார் ட்ராக் பண்ண முடியும் தான் நினைக்கிறேன் சாந்தன சார் பதினேழு வருஷத்துக்கு பதினாறு பதினாறு வருஷத்து பிறகு இப்ப மலையாளத்துல அறிமுகமாயிருக்கீங்க ரெண்டாவது முறையா உங்களுக்கு என்ன மாதிரியான இதை ஏற்படுத்தி தரும் இந்த படம் உங்களுக்கு சார் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சாந்தனு பாக்யராஜா அப்படின்னு பார்க்காம தங்கம்ல நடிச்ச சாந்துனு ப்ளூ ஸ்டார்ல நடிச்ச சாந்தனு பார்த்து தான் வந்து உன்னி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாரு ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய வெற்றியான நான் ஃபர்ஸ்ட் நான் பாக்குறேன் அது ஒரு வெற்றியாக பார்க்குறப்போ கண்டிப்பா இந்த குமார் கதாபாத்திரத்துல இது நான் நிறைய நான் ஆக்சுவலா ப்ளூ ஸ்டாரோட நான் நிறைய கம்பேர் பண்ணியிருக்கேன் சில இன்டர்வியூஸ்ல பேசியிருப்பேன் ப்ளூ ஸ்டார் அந்த ராஜேஷ்ங்கிற கதாபாத்திரத்துக்கு எத்தனை கிராஃப்ஸ் இருந்துச்சோ அவ்வளவு ஸ்கோப் இருந்துச்சு எனக்கு பெர்ஃபார்ம் பண்றதுக்கு பிகாஸ் ஃபிளாட்டா ஒரு இமோஷனில் ஒரு கிராஃப்ல போகாம ஒரு கதாபாத்திரத்துக்கு நிறைய கிராஃப்ஸ் வரப்போ வந்து நம்ம பர்ஃபார்ம் பண்றதுக்கான ஸ்கோப் இருக்கும் நிறைய இமோஷன்ஸ் காட்ட முடியும் அந்த மாதிரி வந்து இந்த குமார் கதாபாத்திரம் வந்து ஒரு பெரிய கிராஃப் இருக்கு ஏகப்பட்ட இமோஷனல் சேஞ்சஸ் இருக்கும்லியா இருப்பான் திடீர்னு நெகட்டிவா இருப்பான் திடீர்னு ஒரு கில் ட்ரிப் குள்ள போவான் அதுக்கப்புறம் எதையுமே சமாளிக்க முடியாத ஒரு சூழலை மாட்டிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பான் சோ இது ரொம்ப ஒரு ட்ரிக்கியான ஒரு கேரக்டர் ஒரு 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 கத்தி மேல நடக்கிற மாதிரி லைட்டா இப்படி ஸ்லிப் ஆச்சுன்னா அவன் நெகட்டிவ் ஆயிருவா இல்ல அப்படி ஸ்லிப் ஆச்சுன்னா ரொம்ப பாசிட்டிவா தெரியுமா சோ ரெண்டுத்துக்கும் நடுவில் பெர்ஃபார்ம் பண்ணணும் அதை நான் எந்த அளவுக்கு பண்ணிருக்கேன்னு தெரியல தான் பாத்துட்டு சொல்லணும் பட் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே படம் பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றாங்க இது மலையாளத்துல வந்து எனக்கு கண்டிப்பா இதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய கால்ஸ் வரும் அண்ட் என்ன பர்டிகுலரா சொல்லியிருக்காங்கன்னா தயவு செஞ்சு எங்க கிட்ட கேட்டு அடுத்து கமெண்ட் பண்ணுங்க பிகாஸ் இந்த படம் பல்டி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய கால்ஸ் வரும் மலையாளத்துல சோ அதை வந்து கரெக்டா சூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மலையாளத்துல ஒரு பெரிய கிராஃப் ஏரும்னு சொல்லியிருக்காங்க சோ நம்மளுக்கு எல்லா சினிமா ஒன்று தாங்க தமிழ் சினிமாவட்டும் மலையாள சினிமா அதுதே நடிக்க மட்டும் தான் நம்ம ஆசைப்பட்டு வரும் நம்மளோட உழைப்பு மட்டும் தான் நம்மளால போட முடியும் சக்சஸ்ங்கிறது அதெல்லாம் தாண்டி பட் அந்த உழைப்பு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டுகிட்டே அதுதான் இன்னைக்கு என்ன பதினேழு வருஷம் கூட்டு வந்திருக்கு அதை நான் ஸ்ட்ராங்காக நம்புறேன் ஸோ கண்டிப்பாக பல்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் அதோட வரவேற்பு எப்படி இருக்குங்கிறது படம் பார்த்துட்டு நீங்க என் ஆடியன்ஸ் தான் சொல்லணும் பட் கண்டிப்பாக என்னோட உழைப்புக்கு என்னோட உழைப்பு வீண் போகாது அப்படிங்கிறத நம்புறேன் அது அந்த உழைப்புக்கு இவங்க எல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்த எனக்கு அது ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் சார் டேரக்டர் ஒன்னி சார் செல்வராகவன் வந்து அவட்ட கதை சொல்றதுக்கு நீங்க பயந்தீங்க இங்கதான் இருக்க சொல்லுங்க செல்வராகவன் கதை சொல்லவே பயந்தீங்க ஆமா அவர்கிட்ட இப்ப வேலை வாங்கிருக்கீங்க அவருடைய கேரக்டர் பேர் என்ன அவர் என்ன மாதிரி கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு அவருடைய கேரக்டர் பேரு பொருத்தாமரை பைரவன் அவர் வந்து இதுல ஒரு என்ன சொல்றது ஸ்பாயில்டாக கூடாது ஒரு ஆண்டகோனிஸ்ட் ஒன் ஆஃப் த ஆண்டகோனிஸ்ட் அதை விட புதுசாக ஒன்று பண்ணியிருக்காரு ஸோ வை செல்வா சார்னா இந்த படத்துல எங்களுக்கு வந்து இது வரைக்கும் அந்த மூடில் விஜுவலா அந்த மாதிரி இமேஜ் வராத ஒருத்தர் வேணுங்கிற மாதிரி இருந்துச்சு அதனால தான் செல்வா சாரை சூஸ் பண்ணோம் ஸோ அவரு நிறைய நிறைய நல்லா பண்ணியிருக்காருல எனக்கு மெமரபிளான மூமெண்ட்ஸ் எப்படின்னா எல்லாருக்கும் எல்லா டேரக்டருக்கும் வந்து எல்லாருக்கிட்டையும் ஒர்க் பண்ணும்போது செல்வா சார் மட்டும் கால் ஷீட் மட்டும் நான் தேடி பார்ப்பேன் நாளைக்கு வர ஆறா இருபது இருபத்தி ரெண்டு நாள் ஒர்க் பண்ணியிருக்காரு நம்ம கூட சோ என்னன்னா நான் கேட்டிருக்கேன் அவருக்கு சார் வந்து ஸ்போர்ட் எல்லாம் ஸ்போர்ட் எடுத்துல நீங்க பார்க்கறதுல என்ன சார் இல்லை உன்னை அது தெரியும் எனக்கு எப்படி வருது படம் எப்படி வருது எனக்கு தெரியும் அதுதான் எனக்கு வந்து அவார்ட் செட்ல ஐ திங்க் ஐம்பது அறவாவது கேட்டேன் சார் இவ்வளவு நாள் படம் முடிஞ்சிருக்கு ஒரு சீன் வந்து எனக்கு தெரியும்னு அது பெரிய விஷயம் சார் வந்து மலையாளம் அது பெரிய சர்ப்ரைஸ் ஐ திங்க் ட்ரைலர் டுவெண்ட்டி ஒன் ரிலீஸ் பண்றோம் அதுல உங்களுக்கு தெரியும் அவரும் என்னன்னா அந்த போர்டர்ல இருக்கிற கேரக்டர் தமிழ் பேசணும் தென் மலையாளம் தமிழ் சாயல்ல பேசணும் அவருக்கும் அது சேலஞ்சிங்கா இருந்துச்சு தென் ஃபர்ஸ்ட் நான் கேட்டேன் சார் சில டயலோக்ஸ் தமிழுக்கு மாத்திரணுமா இல்ல நான் மலையாளமே பேசுகிறேன் சொல்லிட்டு நிறைய எஃபோர்ட் எடுத்து அவரும் மலையாளம் பேசிருக்காரு சிம்பிளா சொல்லணும்னா டெவிலிஷ் அதான் செல்வா சார் கேரக்டர் இதெல்லாம் நான் சொல்லுவேன் பாருங்க எஸ் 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 சொல்லுங்க யூ வெரி உங்க படம் வந்து

படம் இருக்கும் அப்புறம் ப்ரோ கபடி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் இல்ல ஹண்ட்ரட் தமிழ் சினிமாவில வந்த எல்லா கபடியும் தான் அந்த எங்களுக்கு என்னன்னா நிறைய நிறைய ட்ரிக்ஸ் யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கு இப்போ எப்படி சொல்லணும்னா அதுக்காகவே ஒரு எக்யூப்மெண்ட் கொண்டு வந்து அந்த மாதிரி ஷூட் பண்ணோம் இப்போ ரைட் போனா ரைட் போய் திருப்பி வர்ற வரைக்கும் சிங்கிள் எல்லாம் பிளான் பண்ணிருக்கோம் ஏன்னா இந்த படத்துல கபடியை காமிக்கிறோம் அப்போ ஒரு ஸ்டடி ஒரு ஆரண்டி பண்ணும்போது பின்னாடி போகும்போது கபடி எல்லாத்தையும் பார்த்தோம் பார்க்கும்போது புதுசாக என்ன பண்ணலாங்கும் போது ஓகே நம்ம வந்து இதை ப்ரோ பண்ணலாம் பண்ணலாம் ஸோ அப்படின்னா நிறைய ட்ரிக்ஸ் பண்ண முடியும் அந்த இன்ஜுரி அது அந்த பிரச்சனை வராது சொல்லிட்டு நாங்கள் ப்ரோட் விதிமுறைகளை யூஸ் பண்ணியிருக்கோம் தென் சேம் டைம் அந்த லோக்கல் டச் விடக்கூடாது அந்த கமெண்ட்ரியல ஏன்னா இப்போ ப்ரோ பாத்தீங்கன்னா கமெண்ட்ரி வேற மாதிரி இருக்கும் நம்ம வந்து இந்த கபடியை நம்ம மக்களுக்கு கொடுக்கும்போது அந்த கபடியில் இருக்கிற அந்த நார்மல் லோக்கல் கபடியில் இருக்கிற அந்த பிளேவர் அந்த டைலாக்ஸ் அந்த குசும்பு எல்லாமே வேணும் அதுவும் இருக்கு இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணிருக்கோம் என்ன இதுல கபடியில் புதுசா இருக்குன்னா அந்த ரைட்ஸ் எல்லாமே நேஷனல் பிளேயர்ஸ் தான் இப்ப இதுல நாலு பசங்க ஒரு பிளேயர் வந்து இந்தியன் பிளேயர் ஜெக்சன் இந்தியா அண்டர் நைன்டீன் ஐ திங்க் விளையாடி இருக்காரு டீம் செல்வாசார் டீம் பொருத்தாமரை கபடி குழு ஐ திங்க் அது வரல இன்னும் வந்துடும் அதுல வந்து செவன் பிளேயர்ஸ் வந்து ப்ரோல இருந்துச்சு நிறைய ஆக்டர்ஸ் அவங்களுக்கு கபடி கத்துக்கிறத விட கபடி விளையாடுற எல்லாரையும் கொண்டு சொல்லிட்டு வந்துடலாம் கொஞ்சம் ப்ரொஃபஷனலா தான் கபடியை ட்ரீட் பண்ணிருக்கோம் கேள்வி ரைட்டிங் இப்ப வந்து முதல் படம் மட்டும் சார் எப்படின்னா நம்ம வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எவ்வளவு வருஷம் நம்ம அதை பத்தி யோசிச்சிருப்போம்னு தெரியாது ஏன்னா முதல் படத்தோட கதை அதுக்கு டைம் இல்ல இல்லை நான் இருபது வயசுல ஃபர்ஸ்ட் டேரக்டர் ஆக யோசிச்சேன்னா அப்ப இருந்த ஒரு ஐடியா வந்திருக்கும் அதை ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி வேற கதைகளுக்கு டிராவல் பண்ணி மறுபடியும் வந்து மறுபடியும் அதுக்கு போய் நம்ம ஒரு கதையை சூஸ் பண்றோம் அது வந்து அவ்வளவு டைம் நமக்கு நான் வந்து எல்லாத்தையும் எழுதி முடிச்சு நான் கதை எனக்குள்ள கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு இதுக்கு ஓகே என்னுடைய டீம் எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி கதை சொல்லி அந்த சொல்லி பிளாட் பாயிண்ட்ஸ் சொல்லி அதை சேஞ்ச் பண்ணி மறுபடியும் எழுதி மறுபடியும் எழுதி அந்த டைம் கிடைச்சது நான் எப்பவுமே ஹெல்த்தியாக தான் பார்ப்பேன் கதா ரைட்டர்ஸ் கூட அது வந்து பெரிய விஷயம் ஹெல்த்தியான விஷயம் அடுத்தடுத்த கட்டங்களில் நமக்கு அந்த டைம் கிடைக்காது கண்டிப்பா கொலாபரேட் பண்ணுவேன் இதுக்கு வந்து டைம் இருந்துச்சு நமக்கு ஐ திங்க் அதான் சொன்னேன் டைமே இல்ல பல்டியோட ஸ்கிரிப்ட் எத்தனை டைம் எடுத்து எடுத்துனா எல்லா போன ஃபைவ் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் மைண்ட் இருந்திருக்கும் தென் ஒன் இயர் ஒன் ஹாஃப் இயர் எழுதினேன் ஸோ அதனால தனியா எழுதி நான் ஃபீல் பண்ண தென் டி டி ராமகிருஷ்ணன் சார்னு சொல்லிட்டு மலையாள கேரளாவில் பெரிய ரைட்டர் இதுல வந்து சில இடங்கள்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்கான லார்ஜர் தேன் லைஃப் தாண்டி சில வேர்ட்ஸ் தேவையாக இருந்துச்சு படத்துல ஒரு வாய்ஸ் ஓவர் ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கோம் அதுக்காக நான் அவருடைய அவர் வந்து எழுதியிருக்காரு அடிஷனல் டைலாக்ஸ் அவர் எழுதியிருக்காரு அதுவும் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு

எப்படி ஷேன் இருந்தது அவரோட படம் ஃபீல் பண்றோ இது வந்து நானும் ஈக்குவலா ரோல் பண்ணிருக்கேன் அது என்னோட படமும் தான் நாளைக்கு படம் வந்து அந்த அளவுக்கு கலெக்ஷன் ஆகலனா அது வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு எந்த அளவுக்கு பாதிக்குமோ ஒரு டேரக்டர் எந்த அளவுக்கு பாதிக்குமோ கூட நடிச்ச நடிகர்களுக்கும் அதே பாதிப்பு தான் இருக்கும் ஸோ அந்த ப்ரெஷர்ங்கிறது எல்லாருக்குமே எல்லா அது சோலோவா நடிச்சாலும் சரி மல்டி ஸ்டாரோ நடிச்சாலும் சரி அதே பிரஷர் தான் எல்லாருக்குமே இருக்கு